இஞ்சுட்டம்மா, இஞ்சுட்டம்மா, என்ன இன்னைக்காவது முருங்கக்காய் கொண்டாந்தியா? இல்லைங்கம்மா. அடி போடி, முருங்கைக்காய்னா எனக்கு கொள்ள ஆசை, அதை மட்டும் கொண்டாட மாட்டியே நீ. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்மா.
ம்,
Good evening madam.
அழகா தமிழ்ல வணக்கம்னு சொல்ல. ஓ, நீ இங்கிலீஷ் தட்டா? தட்டு தட்டு. இன்னைக்கு என்ன தட்ட போற?
நீங்களே சொல்லுங்க.
நான் என்னத்த சொல்றது, தமிழா இருந்தா தலையில சொல்லுவேன். இந்த இங்கிலீஷ் தான் எனக்கு கொஞ்சம் இடைஞ்சல்.
பின்ன எப்படி மேடம் இந்த இன்ஸ்டிடியூட் வச்சீங்க?
நானா வச்சேன், அது ஒரு கதை. சுருக்கத்தை சொல்றேன். இந்த இஞ்சூட்டையும் வச்சுக்கிட்டு என்னையும் வச்சுக்கிட்டு இருந்த என் லவ்வரு திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல சாஞ்சாரா. அவர் போறதுக்கு முன்னால இந்த இஞ்சூட்டை என் தலையில கட்டிட்டு போயிட்டாரு. இட்லி வியாபாரம் பண்ண வைக்காம இந்த இஞ்சூட்டை கொடுத்துட்டு போனாரே, அது வரைக்கும் நான் பொழைச்சேன். அடே பாவி பாவி குண்டா, அட படுபாவி, ஏய்யா இந்த குத்து குத்துற, உனக்கு ஏதாவது ஈ வேறக்க இருக்கா? இது என்ன உரலா? கொஞ்சம் நைசா அடியா.
சரி மேடம்.
அடே அடே, விரல ஒடிச்சிருவேன், விரல ஒடிச்சிருவேன். இல்ல மிஷின் தர மாட்டேன். ஆமா ஜாக்கிரதை, ஒழுங்காடி. பிள்ளைங்களா பொண்ணுங்களா ஒழுங்கா அடிங்க, முன்னுக்கு வாங்க.
வந்துட்டேன் அம்மா.
அம்மாவா? என்ன பேச சொல்லி கூப்பிடுற?
அம்மான்னு தானே கூப்பிட்டேன்.
ம், இப்ப அம்மான்னு கூப்பிடுவேன், அப்புறம் பட்டம்மான்னுவே, கடைசியில பட்டு அதுல வந்து நிக்கும்.
அபச்சாரம் அபச்சாரம். என் வயசு என்ன, உங்க வயசு என்ன?
வயசை பத்தி மட்டும் பேசாதே, எனக்கு பிடிக்காது. பொம்பளைங்கள்ட்ட வயசை கேட்காதே, ஆம்பளைங்கள்ட்ட வருமானத்தை கேட்காதே. யார் நீ?
ஓ ராஜா, அடிக்க வந்திருக்கேன்.
எங்க வந்தே?
டைப் டைப் அடிக்க வந்திருக்கேன்.
எதுக்காக டைப் அடிக்க வந்திருக்க?
வேற வேலை இல்லையே.
உம், கழுத கட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி வேற வேலை இல்லைன்னா டைப் இஞ்சுட்டா? வேலைக்கு போறதுக்கு இது ஒரு வழிகாட்டிப்பா. இந்த இடத்தை எதுக்கு ஒப்பிடலாம் தெரியுமா?
டீ கடைக்கு அங்க பரோட்டா தட்டுறாங்க, இங்க டைப் தட்டுறாங்க, அவ்வளவுதான்.
ஆய் வாய் மூடு.
பேச முடியாதே.
இப்ப இங்க அட்மிஷன் கிடையாது, எல்லாம் புல்லு.
ஐயோ, அப்படிலாம் சொல்லிடாதீங்க. இந்த இடத்துல இருந்தா என் புது வாழ்க்கையை புறப்பட போகுது. என் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரமே இதோ இங்கதான் இருக்கு.
இங்கயா?
இல்ல, இந்த டைப் மிஷின் சொன்னேன். ஆண்டி ஆண்டி இல்லன்னு சொல்லாதீங்க. ஆண்டி aunty ஆண்டி A U N T Y aunty.
எப்படி கூப்பிட்ட? இன்னொரு தடவை கூப்பிடு. ஆஹா, இது வரைக்கும் என்ன எல்லாரும் அம்மா அம்மா அம்மானே கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போவாவது ஒரு பையன் என்ன ஆண்டின்னு வாய் நிறைய கூப்பிடுறானே. ஆஹா, என்ன இனிமே. ராஜா எழுந்துரு.
Aunty
உன்னை பார்த்து நான் ரொம்ப பாவப்படுறேன்.
படுங்க, பாவப்படுங்க, கோவப்படுங்க, ஆனா இடம் இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க.
இல்ல,
எப்ப வேணாலும் கொடுக்கறேன், எவ்வளவு வேணாலும் கொடுக்கறேன். பிளீஸ்
பணத்தை காட்டாத, குணத்தை காட்டு.
காட்டுறேன், கண்டிப்பா காட்டுறேன். ஆனா சேர்த்துக்குங்க.
சேர்த்துக்கிறேன், கண்டிப்பா சேர்த்துக்கிறேன். இத பாரு, நல்ல பிள்ளை, நாளைக்கு வா.
ஆண்டி ஆண்டி இப்ப உட்காந்துக்கிறேனே.
ராகுகாலப்பா
லட்சியவாதிகளுக்கு எதிராக காலம்.
எனக்கு இருக்கு. இத பாரு ராஜா, இந்த இடம் கோயில் மாதிரி, இந்த மிஷின் எல்லாம் விக்கிரகங்கள். பார்த்து பயபக்தியோட கையாளணும்.
சட்டப்பு என்ன சிரிப்பு? எல்லாம் கோட்டு இவர் சீட்டு. Raja Raja Raja,
Sorry sorry aunty, அடிச்சுக்கிட்டே இருந்தேனா அசந்துட்டேன்.
என்னப்பா ராஜா, காகிதத்திலேயே லவ் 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 லவ்னு புலம்பி இருக்கியே, ஏதாவது காதல் கனவு கண்டியா?
ஆமா ஆண்டி, நானும் இல்ல ஒரு ஹீரோ ஹீரோயினும் லவ் டூயட் பாடிக்கிட்டே பீச்ல போறத பார்த்தேன்.
ஆஹா, அடிக்கடி சினிமா போவியா?
ஆமா, ஒரு படம் விட மாட்டேன்.
கடைசி ஆட்டத்துக்கு தான் போவேன்னு நினைக்கிறேன்.
கரெக்ட். எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன் மாதிரி காதல் கேசுக்கெல்லாம் கடைசி ஆட்டம் தான் வாட்டமா இருக்கும்.
நீங்க ராத்திரில போவீங்களா சினிமாவுக்கு?
என்னதே? ஆ, போவேன். பழைய ஞாபகம் வந்தா பழைய படமா பார்த்து போறதுதான். ஒரு வாட்டி வைகுண்ட ஏகாதேசிக்கு சகுந்தலை ஸ்பெஷல் ஷோ போட்டிருந்தான், போயிருந்தேன்.
ஓ
எந்த நிடது தொழும் கண்ணும் துடிப்பதென்ன, இன்பம் வருகுதென்று சொல் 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 கிளியே.
ஆஹா, ஐயோ ஆண்டி,
திருமதி எம் எஸ் எஸ் அந்த படத்தை பாடின அற்புதமான பாட்டு பாயுது.
நீங்க பாடும்போது இன்னும் நல்லா இருக்கு.
மேற்கொண்டு நான் அப்புறமா பாடி காமிக்கிறேன், கதையை கேளு. பெரிய படமாச்சா, முடியறதுக்கு மூணு மணி ஆச்சு. வண்டி வசதி இல்ல, கை தாங்களா கால்நடையாவே வந்துகிட்டு இருந்தேன். பின்னாடி ஒரு டிப்டாப் ஆசாமி அடிச்சான், நான் கண்டுக்கல. யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, அப்படித்தான் பாடுனா. அதையும் நான் கண்டுக்கல. திடீர்னு சைடு வாங்கி தோல்ல ஒரு வராசல், என்ன பண்ணிருப்பேன்னு நினைக்கிற நீ?
நீங்க ஒரே ஓட்டமா ஓடி இருப்பீங்க.
அதுதான் இல்ல, கலட்டுன
கழுத்துல கடந்தது தானே?
கால்ல கிடந்தத சும்மா பட்ட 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 பட்டன்னு வச்சு வளாசிட்டேன். அவ்வளவுதான். அண்ணா சாலையில புடிச்ச ஓட்டம் அச்சர பாக்கத்துலதான் போய் நிறுத்தினா அவன்.
ஆண்டி,
நீ இத கட்டி பிடிப்பா, லோயராவது பாஸ் பண்ணுவே.
லோயர் என்ன ஆண்டி, நீங்க பேசின தெம்புல ஹையரே பாஸ் பண்ணிடுவேன். Love, L O V E, love.
விளக்கு வச்ச நேரத்திலே தந்தான் மறைஞ்சு நின்னு பார்க்கையிலே
ராதா,
என்னப்பா?
தரனா.
நீயா?
மரியாதை கொடுத்து நீங்கன்னு கூப்பிடு.
சரிங்கப்பா.
ம், இது என்ன வீடா இல்ல சினிமா தியேட்டரா? விளக்கு வச்ச நேரத்துல கடவுள் பாட்டு கேட்க வேண்டிய இந்த வீட்டுல காதல் பாட்டா? ச்சே ச்சே. சாவித்ரி, ஏய், ம், ராதா டைப்ரைட்டிங் கத்துக்கிட்டது போதும், சீக்கிரம் அவளை கல்யாணம் செய்து வை.
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னப்பா அவசரம்?
உன் தங்கச்சிக்கு ரொம்ப அவசரம். உன் கல்யாணத்தை முடிச்சு உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளினாதான் அவளை கரையேத்த முடியும்.
அப்ப முதல்ல அவ கல்யாணத்தை முடிச்சிடுங்க.
உனக்கு புத்தி இருக்கா? கொக்கு போல அக்கா நிக்கும் போது குருவி போல இருக்கிற தங்கச்சியே கட்டி கொடுப்பாங்க.
ம், அப்பா மாதிரியே பேசுறேன். வா வா, அப்பா வரட்டும். நான் என்ன பண்றேன்னு பாரு.
சாவித்ரி,
ராதா Radha, நாளைக்கு சினிமாக்கு போலான்னு இருக்க, வரிய?
Okay, all right.
எந்த சினிமாவுக்கு?
சகலகலா வல்லவன்.
எது சகலகலா வல்லவன்? சீ, சகலகலா வல்லவன் அவசியம் பார்க்க வேண்டிய படமாச்சே. இன்னும் பார்க்கலையா? இன்னைக்கே பாத்துருங்க.
நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எங்களுக்கு தெரியும். ஓகே சரு, நாளைக்கு தியேட்டர்ல சந்திப்போம்.
ஓகே. Okay.
Okay.
Love L O V E love.
Madam, madam, சாயந்தரம் வீட்டுக்கு போறதுக்கு லேட் ஆகுது. அப்பா கோச்சிக்கிறாங்க. காலையில வரட்டுமா?
லிஸ்ட் பார்த்து நாளைக்கு சொல்றேன். இப்ப நீ புறப்படு.
Thank you madam.
ம்
Aunty aunty, எனக்கும் நாளையில இருந்து காலையில ஒரு மாதிரி ஏற்பாடு பண்ணுங்களேன்.
ம் ஏப்பா உங்க அப்பாவும் கோச்சுக்கிறாரா?
அனாவசியமா சந்தேகப்படுறாரு. இந்த காலத்து அப்பாக்களே ரொம்ப மோசம்.
ஓ ஆமாம்.
களைப்பா இருக்கு, நான் வரட்டுமா?
இப்ப நீ என்ன பெருசா அடிச்சு கிழிச்சு புட்ட கலைக்கிறதுக்கு? நீ எதுக்காக இங்க வர்றேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ டைப் அடிக்கிறதுக்காக வரல, சைட் அடிக்கிறதுக்காக வர்ற.
ஏய் இல்ல ஆண்டி.
நல்ல ஆண்டி, லவ் லவ்னு அடிச்சு அடிச்சே இங்க இருக்கிற எல்லா மிஷினையும் உடைய தேய்ச்சு புட்ட. நீ கொடுத்த காசு அதுக்கே சரியா போச்சு. நாளே இந்த பக்கம் வரக்கூடாது. நட வெளியே.
அப்ப முருங்கா
முருங்கை காயாச்சு நீயாச்சு. Get out.
Aunty,
I telling you get out too.
I go out too.
Yes.